Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி கோதுமை மாவை பயன்படுத்தி சத்தான சுவையான சுலபமான செய்யக்கூடிய snacks recipe. ஸ்கூல் விட்டு வரும் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ஹெல்த்தியான ஸ்நாக்ஸாக செய்து கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த 4 விதமான snacks recipe வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவுகளோடு ட்ரை பண்ணி பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இப்போ முதலாவதாக பார்க்கக்கூடிய ரெசிபி கோதுமை மாவு பயன்படுத்தி கப் கேக் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இப்போ கேக் செய்கிறதுக்கு ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுக்கிறேன். கோதுமை மாவு வந்து ஜலிச்சுட்டு எடுத்திருக்கேன். எல்லா பொருட்களும் ஒரே மெஷரிங் கப்பால் அளவு எடுத்துக்கோங்க. இப்போ கோதுமை மாவு எடுத்த கப்பாலே 3/4 கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை, 1/2 டீஸ்பூன் அளவுக்கு ஆப்பத்து சோடா சேர்த்துருக்கேன். இப்போ கோதுமை மாவு எடுத்த கப்பாலே 3/4 கப் அளவுக்கு காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துருக்கேன். நல்லா திக்கான பாலாக சேர்த்துக்குங்க. இப்போ இதில் ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு வாசனை இல்லாத எண்ணெயாக சேர்த்துக்குங்க. எனக்கு நான் சன்ஃப்ளவர் ஆயில் 3 டீஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். இப்போ அவ்வளோதாங்க, மற்ற எந்த பொருட்களும் இதில் நான் சேர்க்கலைங்க. இப்போ விஸ்கு வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கட்டிகள் கொஞ்சம் கூட இல்லாமல் நல்லா சாஃப்டாக மிக்ஸ் பண்ணிக்கணுங்க மாவை. இப்போ பாருங்கள், நம்ம சேர்த்த பாலெலாம் அளவு கரெக்டாக இருக்குங்க. இப்போ நல்லா இந்த மாதிரி பக்குவத்துக்கு மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ கேக் கலவையை சேர்க்குறதுக்கு இது போல் கிண்ணம் எடுத்திருக்கேன். கிண்ணம் இல்லை டம்ளர் எடுத்துக்கங்க. கிண்ணத்தில் கொஞ்சமாக எண்ணெய் அப்ளை பண்ணிக்கிறேன். இது போல் ஆயில் ப்ரஷ் வச்சு எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு கொஞ்சமாக மாவு தூவிட்டுக்கலாம், கோதுமை மாவு. அப்போ தான் கொஞ்சம் கூட கேக் ஒட்டாமல் வரும் வேகும்போது. இப்போ சேர்த்த மாவுகளை அப்படியே கிண்ணத்தில் கொஞ்சமாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நம்ம கேக் கலவையை சேர்த்துக்கலாங்க. கிண்ணம் ஃபுல்லாக முழுமையாக சேர்க்கக்கூடாது, கேக் வெந்து மேலே வந்துடும். பாதி அளவுக்கு கேக் கலவை சேர்த்தா போதுமான அளவில் இருக்குங்க. இப்போ நான் 3 கிண்ணத்துலேயும் பாதி அளவுக்கு கேக் கலவை சேர்த்தாச்சுங்க. சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கேக் கலவையை கிண்ணத்தை இது போல் நல்லா தட்டி விட்டுக்குங்க. இது போல் நல்லா டேப் பண்ணி விட்டிங்கன்னா அதில் இருக்க ஹேர் பபிள்ஸ்லாம் ரிலீஸ் ஆகிடுங்க. கேக் நல்லா ஒரே ஈவனாக வெந்து வருங்க. இப்போ கேக்கு வேக வைக்கிறதுக்கு குக்கர் எடுத்திருக்கேன். குக்கரை ஒரு 5 நிமிஷம் ஃப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். குக்கருக்குள்ளே ஒரு ஸ்டாண்டு வச்சுருக்கேங்க. ஸ்டாண்டுக்கு மேலே இப்போ கிண்ணத்தை வச்சுக்கலாம். 3 கிண்ணத்தையும் வச்சாச்சுங்க.
இப்போ மேலே குக்கர் மூடி போட்டுக்கலாம். குக்கர் மூடி போடும்போது விசில் போடாதீங்க, அதோட பெல்ட்டும் போடாதீங்க. இப்போ பாருங்கள், நான் பெல்ட்டும் போடலை, விசிலும் போடலைங்க. இப்போ ரெண்டுத்தையும் எடுத்ததுக்கப்புறம் குக்கர் ஃபிட் பண்ணிக்கோங்க மூடியை. இப்போ மூடியை ஃபிட் பண்ணி ஒரு 15 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் கேக் அளவே நல்லா வெந்து வரட்டுங்க. இடையில திறந்து பார்க்காதீங்க. இப்போ கரெக்டாக எனக்கு 15 நிமிஷம் சென்று நான் ஓப்பன் பண்ணுறேங்க. அருமையாக வெந்திருக்கு பாருங்கள். நம்ம சேர்த்த அளவுகள் கரெக்டாக கேக் வெந்து மேலே ஒரே ஈவனாக இருக்குது பாருங்கள். கேக்கு வெந்துருச்சா செக் பண்ணுறதுக்கு டூத் ஸ்டிக்கு இல்லை முறுக்கி எடுக்கிற கம்பி இருந்துச்சுன்னா குத்தி பாருங்கள். கொஞ்சம் கூட ஒட்டாமல் வரும் கம்பியில். இப்போ கொஞ்சம் கூட கம்பியில் ஒட்டலைங்க. இப்போ கேக்கை எடுத்து ஒரு 10 நிமிஷம் போல் சூடு ஆற வச்சுருக்கேன். ஆறினதுக்கப்புறம் இப்போ நம்ம எடுத்துக்கலாங்க. கத்திகளால் சைடில் இது போல் எடுத்து விடுங்க. இப்போ லைட்டாக எடுத்து விட்டாலே அழகாக வந்துருங்க கேக்கு கைகளில் கொஞ்சம் கூட ஒட்டாமல். இப்போ நான் எடுத்து விட்டதுக்கப்புறம் கைகளில் எடுக்கிறேன் பாருங்கள். சாஃப்டாக வந்துருச்சு பாருங்கள் கேக்கு. நம்ம கிண்ணத்தில் பாதி அளவுக்கு சேர்த்த மாவு, ஆனால் ஃபுல்லாக வெந்து வந்திருக்கு பாருங்கள். நம்ம எந்த பொருட்களும் சேர்க்கல, ஆப்பத்து சோடா மட்டும்தாங்க சேர்த்துருக்கோம். மற்ற பொருட்கள் எதுவும் நம்ம பேக்கிங் பவுடர்லாம் சேர்க்கவே இல்லைங்க. அதுக்கே இந்த அளவுக்கு சாஃப்டான கேக்கு கிடச்சிருக்குங்க. இப்போ இன்னொரு கேக்கையும் நான் எடுக்கிறேன் பாருங்கள். சைடில் கத்திகளால் எடுத்து விட்டு எடுத்தேன்னா அருமையாக கொஞ்சம் கூட ஒட்டாமல் வந்துருச்சுங்க. நான் செய்த முறையில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஆனால் நம்ம இரண்டாவது பார்க்கக்கூடிய ரெசிபி கோதுமை போண்டா சட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 5லேருந்து 7 நிமிடத்தில் சுவையாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இப்போ snacks செய்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இப்போ எல்லா பொருட்களும் ஒரே கப்பில் அளவு எடுத்திருக்கேங்க. இப்போ கோதுமை மாவு எடுத்த கப்பாலே 1/4 கப் அளவுக்கு கடலை மாவு, 1/4 கப் அளவுக்கு பச்சரிசி மாவு சேர்த்துருக்கேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ரவை சேர்த்துருக்கேன். ரவை சேர்த்து இந்த snacks செய்யும்போது நல்லா கிறிஸ்பியாக இருக்குங்க. இப்போ 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துருக்கேன். சீரகத்தை நல்லா கைகளால் கசக்கிட்டு சேர்த்துக்குங்க, நல்லா வாசமாக இருக்கும். ஒரு சின்ன துண்டு இஞ்சியை நல்லா பொடியாக தட்டிட்டு சேர்த்துருக்கேன். நீங்கள் கட் பண்ணிட்டு கூட சேர்த்துக்குங்க. இப்போ ஒரு பிஞ்சு அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். காரத்துக்கு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். குழந்தைங்களுக்கு கொடுக்குற மாதிரி இருந்தால் பச்சை மிளகாவை ஸ்கிப் பண்ணிவிட்டு நீங்கள் மிளகாத்தூளே கொஞ்சம் ஜாஸ்தியாக சேர்த்துக்குங்க. நான் இதில் பச்சை மிளகாவும் சேர்க்க போகிறேன். இப்போ தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துட்டு 2 பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். வெங்காயம் ஜாஸ்தி சேர்த்து செய்யுங்க, நல்லா போண்டா சுவையாக இருக்கும். 2 பச்சை மிளகாய் நல்லா பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். வாசனைக்கு மல்லியும் கருவேப்பிலையும் நல்லா கொஞ்சம் ஒரு பாதி கைப்பிடி அளவுக்கு நல்லா பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். இது எல்லாம் சேர்த்து நல்லா ட்ரையான மாவை ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா நம்ம போண்டா மாவு பதத்துக்கு மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப இலக்கமாகவும் இருக்கக்கூடாது, தண்ணியாகவும் இருக்கக்கூடாதுங்க. இப்போ நான் மிக்ஸ் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இந்த பக்குவத்தில் இருக்கணும்.
இப்போ மாவு மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஒரு சிட்டிக்கை அளவுக்கு ஆப்பத்து சோடா சேர்த்துருக்கேன். இப்போ ஆப்பத்து சோடா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சு பாருங்கள். இந்த பக்குவத்தில் இருக்கணும் மாவு. இப்போ இது சுடுறதுக்கு எண்ணெய் காய வச்சுருக்கேன். எண்ணெய் காஞ்சதும் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இப்போ நம்ம போண்டாவை உங்களுக்கு எந்த சைஸில் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கலாம். நான் மீடியம் சைஸில் சின்ன சின்ன போண்டாவை கிள்ளி போடுறேன். போண்டா பொரிக்கும் போது எண்ணெய் நல்லா சூடாக இருக்கணுங்க. அப்போ தான் நம்ம போண்டா போடும்போது வேக வேக நல்லா மேலே புஸ்ஸுன்னு எழுப்பி வருங்க. எல்லா போண்டாவையும் சேர்த்தாச்சுங்க. இது மிதமான தீயிலே வேகட்டுங்க. ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய snacks ரெசிபி. அதேமாதிரி நம்ம கோதுமை மாவு சேர்த்துக்கிறதுனால அதிக எண்ணெயும் குடிக்காதுங்க, சுவையும் ரொம்ப அருமையாக இருக்குங்க. இப்போ மிதமான தீயிலே ஒரு சைடு செவந்ததும் திருப்பி விட்டுக்கலாம். இப்போ திருப்பி விட்டு மறுபடியும் ஒரு 3 நிமிஷம் போல் மீடியம் ஃப்ளேமில் வெந்து வரட்டுங்க. இப்போ ரெண்டு சைடு நல்லா செவந்துருச்சு பாருங்கள். நல்லா கலர் மாதிரி தெரியுது பாருங்கள். எண்ணெயினுடைய சடசடப்பெல்லாம் அடங்கிருச்சு பாருங்கள். இப்போ நம்ம எண்ணெயை வடிச்சிட்டு தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. ரொம்ப ஈஸியாக டக்குன்னு செய்யக்கூடிய கோதுமை போண்டா ரெசிபி ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. இப்போ நம்ம மூன்றாவதாக பார்க்கக்கூடிய ரெசிபி கடாயிலே ரொம்ப ஈஸியாக சட்டுன்னு ஒரு 10 நிமிடத்தில் கேக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம்.
கேக் செய்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். கோதுமை மாவு எடுத்த கப்பால் அரை கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன். 2 டீஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துருக்கேன். 2 ஏலக்காய் வாசனைக்கு தட்டிட்டு சேர்த்துருக்கேன். ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். ஏலக்காய் ஃப்ளேவர் பிடிச்சதுன்னா சேர்த்துக்குங்க, எல்லாம் ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இப்போ ஒரு 3/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து இதை நல்லா விஸ்கு வச்சு மிக்ஸ் பண்ணிக்கலாம். விஸ்கு இல்லாத பட்சத்தில் இது போல் கரண்டி வச்சு கூட மிக்ஸ் பண்ணிக்க. நல்லா கட்டிகள் இல்லாமல் நல்லா ஸ்மூத்தாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துருக்கேன். பேக்கிங் சோடா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. அப்போ தான் கேக் நல்லா உப்பி வரும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி பக்குவத்துக்கு மிக்ஸ் பண்ணியாச்சு. இதுக்கு அவ்வளோதாங்க பொருள். இதுக்கப்புறம் பொருள் வேறு எதுவும் நம்ம சேர்க்க போகிறது கிடையாது. இப்போ ஒரு நான்ஸ்டிக் கடாய் வச்சுருக்கேன். நான்ஸ்டிக் கடாய் இருந்தால் தான் அங்கே ஒட்டாமல் ரொம்ப ஈஸியாக வரும். அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் அப்ளை பண்ணி வச்சுருக்கேன். நெய் இல்லை பட்டர் ரெண்டுத்தில் எது வேணாலும் சேர்த்துக்குங்க. இப்போ நம்ம கேக் கலவையை கடாயில் சேர்த்ததுக்கப்புறம் சுற்றின்னு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன். இப்போ நெய் சேர்த்ததுக்கப்புறம் மேலே மூடி போட்டு அடுப்பை சிம்மில் வச்சுடுங்க. சிம்மில் வச்சுட்டு ஒரு 2 நிமிஷம் போல் அப்படியே விடுங்க. கொஞ்சம் கேக்கு வெந்ததும் இதில் கொஞ்சமாக நம்ம நட்ஸ்லாம் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி எந்த நட்ஸ் வேணாலும் சேர்த்துக்குங்க. ஒரு 3 நிமிஷம் போல் கேக் வெந்ததுக்கப்புறம் கொஞ்சம் வெந்திருக்கு பார்த்தீங்களா. இந்த டைமில் மூடியை ஓப்பன் பண்ணி நான் நட்ஸு சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக திராட்சை, முந்திரி, செரி பழம் சேர்த்துருக்கேன். நீங்கள் இதில் டூட்டி ஃப்ரூட்டி, நீங்கள் செரி, அப்புறம் பார்த்திங்கன்னா பாதாம், பிஸ்தா, முந்திரி, திராட்சை, உங்களுக்கு விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி எந்த நட்ஸ் வேணாலும் சேர்த்துக்குங்க. குழந்தைங்களுக்கு கொடுக்குற மாதிரி இருந்தால் கொஞ்சம் ஜாஸ்தியாகவே சேர்த்துக்கங்க நட்ஸ்லாம். இப்போ நான் நட்ஸு சேர்த்துருக்கேன் பாருங்கள். இதே போல் எல்லா நட்ஸும் சேர்த்ததுக்கப்புறம் மேலே மூடி போட்டு சிம்லேயே அடுப்பை வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் போல் வேக விடுங்க. நல்லா வெந்துடுங்க கேக்கு. சிம்மிலே வேகட்டுங்க. இப்போ வெந்ததுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். இப்போ ஒரு 5 நிமிஷம் போல் வேக வச்சுருக்கேன். மூடியை ஓப்பன் பண்ணுறேங்க. ஒரு டூத் குச்சியில் கம்பி இருந்துச்சுன்னா குத்தி பாருங்கள், கேக் வெந்துச்சான்னு மாவு ஒட்டாமல் வரும். இது வேகிறதுக்கு பார்த்திங்கன்னா கரெக்டாக ஒரு 8 நிமிஷம் தாங்க ஆச்சு. இப்போ இதை நம்ம கேக்கை அப்படியே ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். ரொம்ப ஈஸியாக ஒட்டாமல் வந்துடுங்க. இப்போ நம்ம வேக வச்ச டைம் கரெக்டான அளவில் இருந்துச்சுங்க. கொஞ்சம் கூட அடி பிடிக்கல, கரெக்டான பக்குவத்தில் கேக் வெந்திருக்குங்க. இது நம்ம பீஸ் போட்டு குழந்தைங்களுக்கு கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. செய்யறதுக்கு ரொம்ப ரொம்ப சுலபங்க.
நம்ம நான்காவது பார்க்கக்கூடிய ரெசிபி கோதுமை மாவு பயன்படுத்தி சட்டுன்னு சுவையாக அப்பம் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம்.
இப்போ ஸ்டவ் மேலே ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். இதில் அரை கப் அளவுக்கு பொடிச்ச வெல்லம் சேர்க்குறேன். இதில் அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி வெல்லத்தை நம்ம கரைச்சி எடுத்துக்கலாம். கம்பி பதெல்லாம் எதுவும் தேவை கிடையாதுங்க. வெல்லம் நமக்கு கரைஞ்சி வந்தால் போதுங்க. இப்போ அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வெல்லத்தை நல்லா கரைஞ்சி வரட்டுங்க. வெல்லம் நல்லா கரைஞ்சிச்சுங்க. நம்ம ஃபில்டர் பண்ணிக்கலாம் கோதுமை மாவோட. இப்போ ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துருக்கேன். மாவு ஜலிச்சுட்டு எடுத்துக்கோங்க. 2 டீஸ்பூன் அளவுக்கு ரவை சேர்த்துருக்கேன். ரவை சேர்த்து அப்பம் செய்யும் போது நல்லா மொறு மொறுன்னு இருக்குங்க. இப்போ இதில் நம்ம ஃபில்ட்ரு பண்ணி வெல்லத்தை சேர்த்துக்கலாங்க. நல்லா சூடாக இருக்கும்போது வெள்ளை கரைசலை சேர்த்துக்குங்க. இப்போ வெள்ளை கரைசல் சூடாக இருக்கும்போது சேர்த்ததுக்கப்புறம் ஒரு கரண்டி வச்சு இது போல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. நல்லா கட்டிகள் இல்லாமல் நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். இப்போ மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் தண்ணி பத்தலைங்க, இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இன்னும் ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்க்குறேன். இப்போ அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் கெட்டியாகவும் இல்லாமல் இட்லி மாவு பதத்துக்கு மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி பக்குவத்தில் தாங்க இருக்கணும். ரொம்ப தண்ணியாக இருந்தால் எண்ணெய் குடிச்சிடுங்க அப்பம். இப்போ மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் போல் ஊற விட்டுடலாம். இப்போ ஒரு 10 நிமிஷம் போல் ஊற வச்சுருக்கேன். இப்போ இதில் நம்ம மற்ற பொருட்கள்லாம் சேர்த்துக்கலாம். 2 ஏலக்காய் வாசனைக்கு தட்டிட்டு சேர்த்துருக்கேன். ஒரு பிஞ்சு அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். இனிப்பு சுவையை அதிகப்படுத்தி கொடுக்கறதுக்கு ஒரு 1/4 டீஸ்பூன் கம்மியாக ஆப்பத்து சோடா சேர்த்துருக்கேன். 8 சீல் தேங்காவை குட்டி குட்டியாக கட் பண்ணி தாளிப்பு கரண்டில் 1 டீஸ்பூன் நெய் சேர்த்து இந்த தேங்காவை நல்லா வறுத்துட்டு சேர்த்துருக்கேங்க. இந்த நெய்யோட தேங்காய் வறுத்துட்டு இந்த அப்பத்தில் சேர்க்கும் போது நம்ம அப்பம் சாப்பிடும்போது வாயில் கடி போடும்போது நல்ல சுவையாக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த தேங்காவை நெய்யில் வறுத்துட்டு சேர்த்துக்குங்க.
இப்போ இது நல்லா கெட்டியாக இருக்குது ஊறுறதுனால மாவு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், கரெக்டான பக்குவத்தில் மாவு மிக்ஸ் பண்ணியாச்சு. இது பொரிக்கிறதுக்கு எண்ணெய் நல்லா சூடுபடுத்தியிருக்கேன். நல்லா எண்ணெய் சூடாக இருந்தாங்க அப்பம் ஊற்றும் போது நல்லா புஸ்ஸுன்னு எலும்பி வரும். எண்ணெய் நல்லா சூடானதும் அடுப்பு மிதமான தீயில வச்சுட்டு இப்போ நம்ம அப்பத்தை சேர்த்துக்கலாங்க. ஒரு கரண்டியால் குட்டி குட்டியாக உங்களுக்கு எந்த சைஸில் அப்பம் தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாங்க மாவை. இப்போ நான் மீடியம் சைஸில் மாவு ஊற்றிருக்கேன். நல்லா ஃபஸ்ட்டு ஊற்றின அப்போல்லாம் நல்லா செவந்து வந்திருக்கு பாருங்கள். இப்போ நம்ம திருப்பி விட்டுக்கலாம். இப்போ திருப்பி விட்டு மிதமான தீயிலே நல்லா வேகட்டுங்க. இப்போ ரெண்டு சைடும் நல்லா வெந்த அப்பத்தை எடுத்துடலாங்க. நல்லா கலர் வந்திருக்கு பாருங்கள். வச்சுட்டு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குங்க. நம்ம நார்மலாக அப்பம் செய்கிறதுனா அரிசி ஊற வச்சு கஷ்டப்பட்டு செய்வோம். அந்த மாதிரி இல்லாமல் வீட்டில் இருக்க ஒரு கப் கோதுமாவும் அரை கப்பு வெல்லத்தை வச்சு சட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 10 நிமிடத்தில் செய்து முடிச்சிடலாம்.
இந்த 4 விதமான சத்தான சுவையான ஈஸியாக செய்யக்கூடிய snacks ரெசிப்பியை இதே முறையில் இதே அளவுகளை ட்ரை பண்ணி பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.